ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது கவிஞர் மாணிக்கம் கவி நிலவு சேனல். நான் உங்கள் ஆர்ஜே பார்வதி கரூர். கடல் தாண்டி போனவரே கரை தேடி வந்திடடா, நாட்கள் ஏழாச்சு என் மனம் தவியாய் தவிக்குதடா. உன் திருமுகத்தை காணாம என் மனசு வலிக்குதடா. வாக்கப்பட்டு வந்த நாள் முதலே உன்னை பிரிஞ்சு இருந்ததில்லை. பிரியமுடன் தேடுறண்டா பிரியமான என் புருஷா, என் தேகமெல்லாம் கொதிக்குதடா உன் தேன்முகத்தை காணாம. உன்னை மார்போடு சேர்த்தணைச்சி கொஞ்சிடதான் தோணுதடா, என் கண்ணோடு கண் பார்த்து கன நேரம் நீ ரசிக்கணும்டா. கண்ணிமைக்கும் நேரத்திலே கருவிழியாய் வந்திடடா, கலங்குதையா கண்ணிரண்டும் காணாமல் வெகுநாளா. உன் குரலை கேட்காம வான்வெளியே தூதுவிட்டேன் வானவில்லும் காட்டலையா, காற்று வழி தூதுவிட்டேன் வானொலியும் சொல்லலையா. தேகம் கருக்குதையா தேயாத சூரியனாய், நாட்கள் பல போனாலும் ஞாபகம்தான் கொள்ளுதடா. நீ கொடுத்த முரட்டு முத்தம் மறக்க இன்னும் முடியலையே, சீக்கிரமா வந்திடடா என் ஆசையை தீர்த்திடடா. கவி வரிகள் புல்லாவளி மாணிக்கம், ஒளி வடிவாய் ஆர்ஜே பார்வதி கரூர். நன்றி, வணக்கம்.